Sri Amman impon works, Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், Erode, municipal colony road, nearby bus stand. நண்பர்களே வணக்கங்க. இந்த குப்பா மாலையில் ரெண்டு விதமான மாடல் நம்ம வந்து போட்டு கொடுத்துட்ருக்குறோம். அது நிறைய வாடிக்கையாளர்களை வந்து ஒரு கன்ஃபியூஸாகவே இருந்துகிட்ருக்கு. அது என்னென்னு தெரியல அவங்களுக்கு வந்து. ஏன்னா மாற்றி மாற்றி சொல்லிடுறாங்க. சில பேர் இப்படி இருந்தால் பரவாயில்ல, அப்படி இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லி செஞ்சு கொடுத்த முற்பாடு சொல்கிறாங்க. ஒரு சில பேர்த்துக்கு நாங்கள் மாற்றியும் கொடுத்துருக்குறோம். ஆனால் அதுக்கு தான் வந்து இந்த வீடியோ வந்து குப்பா மாலையில் ரெண்டு விதமான டைப் நம்ம வந்து போடுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. பாருங்கள், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இது 8 mm மாலை தான். இது 8 mm மாலை தான், சிகாமணியோடு பண்ணி கொடுத்துறோம். இது 8 mm மாலை தான். இது வந்து கோபுர வடிவு சிகாமணி. இது வந்து பார்த்திங்கன்னா 10 mm உள்ள ஒரு சாதா சிகாமணியை போட்டு கொடுத்துருக்கோம். இது என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இது நல்லாவே தெரியும் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கும் போது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த பூட்டு சுற்றுறது அப்படின்னு இதுக்கு பேருங்க. இந்த முடிச்சு முடிச்சா வரும். ஒவ்வொரு இதுக்கும் பார்த்திங்கன்னா முடிச்சு முடிச்சா முடிச்சு முடிச்சா இது வந்து வரும். சரிங்களா? வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கும். இந்த மாதிரி மாடல் போடும்போது பார்த்திங்கன்னா 54 மணி வச்சு நம்ம போட்டோம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு 54 மணி அப்படிங்கும்போதே உங்களுக்கு அந்த நீளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா தலையோட தாராளமாக போட்டு கழட்டுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இது மாதிரி முடிச்சு முடிச்சா வரும். ஸோ இது வந்து 54 மணி போதுமானது. சரிங்களா? அதே மாதிரி இந்த மாடல் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நெருக்கமாக இருக்கும். நெருக்கமாக இருக்கும் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மணி வந்து உங்களுக்கு கோர்த்து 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 அந்த மணி வரும். பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தான் நான் வந்து காமிச்சிட்ருக்கேன். கோர்த்து கோர்த்து வரும். இது வந்து 8 mm தான். பார்க்கறதுக்கு வந்து பெருசாக தெரியும், பட் இது வந்து 8 mm உள்ளது. இது வந்து மடிகண்ணி மாலை அப்படின்னு இதுக்கு பேர். மடிகண்ணி மாலைன்னு இதுக்கு பேர். இது வந்து 72 மணி வைக்கணுங்க. கீழே இந்த வந்து சிகாமணி இருக்கு இல்லைங்களா, அதோட சேர்த்து 72 மணி வைக்கணும். அப்போ தான் அந்த நெருக்கமாக வரும்போது 72 மணி வச்சாதான் அது ஈஸியாக தலையோடு போட்டு கழட்ட முடியும். சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா 72 மணியா அவ்வளோ நீளம் தேவையில்லைங்க அப்படிங்கிறாங்க. நீளம் வந்து இந்த மடிகண்ணி மாலையில் நீளம் வராதுங்க. பாருங்கள், இது பக்கத்தில் இருக்குது பாருங்கள், ஒரு மாலை ரொம்ப நீளமாக இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து பாருங்கள், இது நீளமாக இருக்கிறது வந்து 54 மணி. இதே 8 mm தான். அதை விட நீளம் குறைவாக இருக்குது பாருங்கள். இது வந்து பாருங்கள், இந்த நேருக்கு நேர் வைக்கிறேன் பாருங்கள். சரிங்களா? இது தெரியும். இது வந்து அந்த யூகோக்கியோட பார்த்தா தெரியும். இது வந்து நீளமாக இருக்கும். இது 54 தான். ஆனால் இது வந்து 72 பார்த்தீங்களா? 72 மாலை தான் நீளம் கம்மியாக இருக்குது, 54 நீளமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த இடையில இடைவெளி அதிகமாக வர்றது தான். அந்த கேப்பு இந்த முடிச்சு முடிச்சா முடிச்சு முடிச்சா வரும். இது பாருங்கள் நெருக்கமாக இருக்கும். இப்போ இந்த இதுக்கு பார்க்கும்போதும் இதுக்கு பார்க்கும்போதும் பாருங்கள், ஒன்றும் இல்லை. இந்த மாலை இந்த மணிக்கு 1 2 3 மணி இருக்குங்களா? இதில் கணக்கு போட்டிங்கன்னா 1 2 3 4 மணி வரும்.
ஸோ எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாடல் நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. நான் இந்த மாதிரி நினச்சேங்க, அந்த மாதிரி நினச்சேங்கன்னு சொல்லிவிட்டு சில பேர் நம்மகிட்ட மறுபடியும் திரும்ப வந்து கேட்பாங்க. நான் சார் ஒரு தடவைக்கு 2 தடவை 4 தடவை நான் வந்து அந்த மாடல் வீடு அந்த வாட்ஸ்அப்லேயும் அனுப்பிச்சுட்டு தான் அந்த மாடல் வந்து கம்பேர் பண்ணுறோம். மாடல் பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இருந்தாலும் ஏதோ யாராவது சொல்லியிருப்பாங்க 54 தாங்க போடணும், இல்லை 108 போடணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் 108 54 108 இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த 108 அப்படின்னா 1 8 9 கணக்கு வரணும், 54னா 5 4 9 கணக்கு வரணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குதுங்க. சரிங்களா? 9 கிரகத்துக்கு 9 மணி அந்த மாதிரி கணக்கு கூட வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஒரு பாவத்துக்கு ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 9 டிகிரி இருக்கும். சரிங்களா? ஸோ ஏதாவது ஒரு கணக்குப்படி அந்த இதாக அமைச்சிருக்காங்க நம்ம பெரியவங்க. அதே மெத்தடில் தான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த 9 எண்ணிக்கை வர்ற மாதிரி தான் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ இந்த மாடல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் மாடல் பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேர்த்தியாக இருக்குங்க, நேர்த்தியாக இருக்கும். அதே மாதிரி வெள்ளி வந்து பியூர் வெள்ளி. வெள்ளி வந்து இந்த 92.5, 92%, 90% அப்படி கிடையாது. அதே மாதிரி ஒர்த்து வந்து பார்த்திங்கன்னா 100% கேரண்டியான வெள்ளி தான் நாங்கள் வச்சு கொடுக்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. உங்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.